தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார். மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு பேசினார். விதைப்பவர் ஒருவர் விதைக்க சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண்ணில்லா பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேர் இல்லாமையால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளினிடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில நூறு மடங்காகவும் சில அறுபது மடங்காகவும் சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினாறாம் வாரம் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பயங்கரமான சூப்பரான அந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மேக்ஸிமம் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தெரிந்த ஒரு உவமையை வந்து மக்களுக்கு எடுத்துரைக்கிறாரு. ஓகேங்களா? அதுவும் பாருங்க, ஏசப்பா வந்து கடலோரத்தில் அமர்றாரு. மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்தோன்னே அவர் என்ன பண்ணிட்டாரு, படகுல ஏறிட்டார். படகுனாலே எங்கே இருக்கும்? ஆற்றுல இருக்கும், இல்லை கடலில் இருக்கும். ஸோ மக் சாரி கடற்கரையில் இருக்குது இந்த படகு. ஸோ அவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்கும்போது ஏசப்பா கூட்டத்தை தாங்க முடியாம எங்கே போயிட்டார்? படகுல ஏறி உட்காந்துக்கிட்டாரு. ஏன்னா அப்போ தானே படகு யாரும் வர மாட்டாங்க, ஸோ டிஸ்டர்ப் இல்லாமல் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறையா உவமைகள் சொன்னார். அதில் ஒரு உவமை தான் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விதைப்பவர் உவமை. இந்த உவமையை மட்டும் யாரும் எப்பயும் மறக்கவே கூடாது. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் சொந்தக்காரங்க, குழந்தைங்க எல்லாத்துக்கும் இந்த உவமையை எடுத்து சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த உவமையில் நிறையா அர்த்தங்கள் பொதிந்திருக்கு. மேலோட்டமாக பார்த்தா ஏதோ விதைக்கிறாரு அப்படி இப்படின்னு தான் தெரியும். ஆனால் இந்த உவமையோட அர்த்தம் வந்து இன்றைய நற்செய்தியோட தொடக் இந்த ஒன்பதாவது வசனத்தோட முடியுது இல்லையா? அதுக்கப்புறமேட்டு வர வசனத்தில் ஏசப்பாவே விளக்கம் சொல்லியிருப்பார். பட் இருந்தாலும் இன்றைய நற்செய்தி மூலமாக நாம் விளக்கத்தை தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாரு? விதைக்கிற விதை வந்து வழியோரம் விழுந்துருச்சு. ஸோ நாம் சில நேரத்தில் கடவுள் சொல்கிற வார்த்தைகளை கேட்குறோம். ஆனால் வலது காதில் வாங்கி இடது காதில் விட்றேன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கும். அதுதான் வழியோரம் விழக்கூடிய விதைகள். ஸோ அதனால் நம்ம மன நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்கிறதில்ல. ஸோ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அட போங்கடா அப்படின்னு நினச்சிக்கிறோம். இல்லை, ஏன்னா அலகை வந்து அந்த இறை வார்த்தை மனசில் இருக்க விடலை, அதை தூக்கிட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பாறை மேலே விழக்கூடிய விதை. அது என்ன பண்ணும், சீக்கிரமாக முளைச்சிக்கும். ஆனால் பாறை சூடு ஏறினுச்சுன்னா என்ன ஆயிரும், செத்து போயிடும். கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் சில பேர் நற்செய்தி வசனங்கள், சில இயேசுடைய நற்செய்திகள், நல் வார்த்தைகள்லாம் கேட்கும்போது அப்படியே அப்பாடா இனிமேல் நான் இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கோயிலை விட்டு வெளியில் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா பழையபடி ப மாறிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஆள்கள் நமக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க. ஏன் நம்மளே கூட ஒரு சில காலகட்டத்தில் அந்த மாதிரி இருந்திருக்கோம். பூசையில் ஃபாதர் பிரசங்கம் இருக்கும்போது மட்டும் கேட்டுட்டு இருந்திருப்போம். வெளியில் வந்தோடனே பழைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம். ஏதோ அந்த பூச சர்ச்சுக்குள்ளே போனால் நல்லவனாக இருக்கிறது, வெளியில் வந்தால் கெட்டவன். ஏதாவது ஒரு ஜெப கூட்டத்துக்கு போனால் நல்லவங்க, வெளியில் வந்தால் கெட்டவங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வாழ்கிறவங்க தான் இந்த இவங்க யார், பாறை மேலே விழுந்த விதைக்காரங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முட்செடியில் விழுந்த விதைகள். சொல்லப்போனால் இந்த உலகத்தில் இருக்கிற நம்ம மேக்ஸிமம் நிறையா பேர் என்னென்னா இந்த முட்செடிகளில் விழுந்த விதையாக தான் இருக்கிறோம். கரெக்டுங்களா? ஏன்னா கடவுளுடைய வார்த்தையை எடுத்து மனசில் வச்சுக்கிறோம். கடவுள் என்ன சொல்கிறாரு, எல்லாரையும் அன்பாயிரு, கோவப்படாத, பாசமாயிரு, ஏழைகளுக்கு உதவி செய் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. நாம் அதை மனசில் வச்சுக்கிறோம். இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை கடுப்பேற்றும் போது, டிஸ்டர்ப் பண்ணும்போது நம்ம கோவப்படுறோம், அவங்க மேலே இருக்கிற அன்பை ஒழிச்சிடுறோம், அவங்கள ஒரு பழி வாங்க திட்டமிடுறோம். கரெக்டுங்களா? ஏழைகளுக்கு உதவி செய்கிறதில்ல, ஏன் நம்மக்கிட்டே காசு இல்லை. ஸோ முதலாளி நம்மளை ஏமாத்துகிறோம், நாம் வேறு யாரையாவது ஏமாற்றிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு வரும்போது இந்த உலக காரணங்களால் நம்ம கெட்டவங்களாக மாறுறோம். பட் நம்ம உள்ளுக்குள்ள உள்ளத்துக்குள்ளே என்ன சொல்லுவோம், ஐயோ நம்ம பாவம் செய்கிறோமே பாவம் செய்கிறோமே தோணிகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே இந்த கேட்டகரியில் மேக்ஸிமம் அடங்குவோம்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? இதிலிருந்து முதல்ல வெளியில் வர ட்ரை பண்ணுவோம். நம்ம மனசில் இருக்கிற முள்ளெல்லாம் தூக்கி போட்டோம்னா நம்ம மனசு அடுத்து ஏசப்பா சொல்கிற மாதிரி முப்பது மடங்காகவும் அறுபதாகவும் நூறு மடங்காகவும் பலன் கொடுக்கும். ஓகேங்களா? ரொம்ப நம்மளால் இயேசுக்கிட்ட அவ்வளோவா ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா முப்பது பர்சன்டேஜாவது நம்ம சாரி முப்பது மடங்கு டைம்ஸ் தேர்ட்டி டைம்ஸாவது நம்ம பலன் கொடுப்போம். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் ஆக்சுவலி நம்ம இளைஞர்கள்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் தேர்ட்டி டைம்ஸ் தான், முப்பது மடங்கு தான் பலன் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இளைஞர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது வாழ்க்கையில், அதை எல்லாத்தையும் தாங்கிட்டு இயேசு சொல்கிற வழியில் நடக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால முப்பது மடங்கு பலன் தான் கொடுக்க முடியும். ஓகேங்களா? அதுவே கொஞ்சம் வயது ஆகுது, ஒரு செட்டில் ஆகிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு குழந்தைங்களாம் வந்துடுச்சு, அப்போ இருக்கிற மைண்ட் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு அறுபது மடங்காவது பலன் கொடுக்க முடியும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவோட கருணையால் நிறையா பலன்கள் அனுபவிச்சிருப்பாங்க. கரெக்டுங்களா? அதனால் அவங்களால கண்டிப்பாக அறுபது மடங்கு பலனை அடுத்தடுத்து ஏழைகளுக்கு நிறைய உதவி செய்வாங்க. ஏன்னா நல்லா சம்பாதிப்பாங்க, ஏழைகளுக்கு உதவி செய்வாங்க, அன்பாக இருப்பாங்க. குழந்தை குட்டிகளாக இருந்தனால ஒரு சில தவறான நிகழ்வுகள்லாம் இல்லாமல் நல்லவனாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. கரெக்டுங்களா? அடுத்தது நூறு மடங்கு. இவங்க யாருன்னா தாத்தா பாட்டி ஆன பிற்பாடு நாமெல்லாம் கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், நூறு மடங்கு பலன் கொடுத்தே ஆகணும். ஏன்னா நம்ம பையனை நல்லா வளர்த்துருப்போம், குழந்தைங்கள நல்லா வளர்த்துருப்போம், அவனோட குழந்தைங்க அதாவது பேர குழந்தைங்கள நல்லா வளர்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு அவங்களுடைய மகிழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நாம் ஒரு நூறு மடங்கு பலன் கொடுத்தவர்களாக இருப்போம். ஆனால் நீங்கள் சின்ன வயசுலேயே நூறு மடங்கு பலன் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபாதராகவோ சிஸ்டராகவோ ஆகிடுங்க. அப்படி ஆகிட்டீங்களா, அதாவது குருத்துவத்துக்கு ஒப்படைச்சிருங்க, பிரதர்ஸாக கூட ஆகலாம். அதாவது துறவற சபை, துறவரமாக நீங்கள் போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நூறு மடங்காக நம்ம பலன் கொடுக்க முடியும். ஏன்னா எந்நேரமும் நம்ம இயேசு கிறிஸ்துவை பற்றி புகழ்வோம், நம்மளோட காசு இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஆசைகள் இருக்காது, பேராசைகள் இருக்காது. எந்நேரமும் ஏழைகளுக்கு உதவி செய்யணும், நல்லது செய்யணும், இயேசு கிறிஸ்துவை துதிக்கணும், கடவுளை போற்றி புகழணும், நல்லதை செய்யணும், மற்றவங்களுக்காக ஜெபிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் நமக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ண போகிறோம் இப்போ, எது வந்து எந்த விதையாக எந்த நிலமாக நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம இப்போ கொண்டு வர போகிறோம். ஸோ இன்றைய நற்செய்தி மூலமாக நீங்களும் நான் என்ன பண்ணோம், உட்காந்து யோசிங்க, எந்த நிலத்தில் இருக்கிற விதையாக இருக்கிறோம். ஓகேங்களா? ஒரு வேளை நாம் இப்போ பார்த்த வரைக்கும் அந்த விதை வந்து கடவுளுடைய இறை வார்த்தைன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒருவேளை அந்த விதை நீங்களாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஓகேங்களா? ஒருவேளை அந்த விதை நீங்களாக இருந்தால் நீங்கள் கெட்ட வழியில் போனீங்கன்னா, அதாவது வழியோரத்தில் போயிட்டீங்கன்னா அலகை வந்து காலி காலி பண்ணிடும். ஸோ யாரும் வந்து உங்களை காப்பாற்ற முடியாது. ஓகேங்களா? இரண்டாவது, நாம் பாறையில் விழுந்துட்டோம்னாலும் யாரும் யாரோ காப்பாற்றணும்னு நினைப்பாங்க, ஆனால் வாய்ப்பு இல்லை. அதுவே நாம் முள் செடியில் விழுந்தோம்னா சில பேர் நமக்கு உதவி செய்ய வாய்ப்பு இருக்குது. கரெக்டுங்களா? ஏன்னா யாராவது டே முள்ளுக்குள்ளே இருக்குன்னு முள்ளை வெட்டி போட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம அவங்க கண்ணில் பண்ணோம்னா கத்தி கூச்சல் பண்ணணும், கடவுளே என்னால் முடியலப்பா, இந்த உலக வாழ்க்கையில் என்னால் கடு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி வேண்டி ஜெபிச்சு கண்ணீர் விட்டு அழுது வேண்டோம்னா கடவுள் அவருடைய தூதர்கள் மூலமாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நாம் எல்லாரும் முட்புதரில் விழுந்த விதையாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ ஓகேங்களா? ஸோ கடவுளே ப்ளீஸ்ப்பா, என்னால் நல்லது செய்ய முடியல, இந்த சுற்று காரணத்தால் என்னால் முடியல, கடன் பிரச்சனை, குழந்தைகள் இல்லை, கல்யாணம் ஆகலை, ஸோ அப்படி இப்படின்னு பல கஷ்டங்கள் இருக்குன்னு வேண்டி அழுது ஜெபம் பண்ணுங்க. அப்போ கடவுள் நமக்கு அதுக்கு ஏற்ற பலனை கொடுக்கும்போது, அதாவது அந்த முள்ளெல்லாம் வெட்டி வீழ்த்தும் போது நாம் கண்டிப்பாக முப்பது அறுபது நூறு மடங்கு பலன் கொடுப்போம். அதுவும் அழுது நம்ம ஜெபிச்ச பின்னாடி நம்ம மாறக்கூடிய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக நூறு மடங்கு வாழ்க்கையாக நம்ம பலன் பலன் கொடுக்குற வாழ்க்கையாக அமையும். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.